இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தேசிய அளவிலான போட்டிகளுக்கு வீரர்கள் தேர்வு. 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. சமூக அமைப்பினர் மிரட்டல். முதல்வரிடம் நேரில் சென்று புகார் அளித்த அதிகாரிகள். மணக்குள விநாயகர் சுவாமிக்கு தெப்பல் உற்சவம். ஏராளமானோர் பங்கேற்பு. புதுச்சேரியில் அரசு அதிகாரிகளை மிரட்டும் வகையில் போஸ்டர் ஒட்டும் சமூக அமைப்பினர் மீது ஜாமீன் வர முடியாதபடி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி குடிமைப்பணி அதிகாரிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வலியுறுத்தினர். புதுச்சேரியில் உள்ள அரசு அதிகாரிகள் ஊழல் முறைகேடுகளில் ஈடுபடுவதாகவும் அரசு காலி பணியிடங்களை நிரப்பும் போது இடஒதுக்கீட்டை சரிவர உயர் அதிகாரிகள் பின்பற்றவில்லை என கூறி பல்வேறு சமூக அமைப்பினர் போஸ்டர் ஒட்டினர். மேலும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இடஒதுக்கீடு விவகாரத்தில் அதிகாரிகளை மிரட்டும் வகையில் போஸ்டர் ஒட்டுவது, வீட்டின் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடும் சமூக அமைப்பினர் மீது ஜாமீன் வர முடியாதபடி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி 10க்கும் மேற்பட்ட புதுச்சேரி குடிமைப்பணி அதிகாரிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து வலியுறுத்தினர். மேலும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை அழைத்து பேசி நடவடிக்கை எடுப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்ததை தொடர்ந்து அதிகாரிகள் கலைந்து சென்றனர். புதுச்சேரியின் புகழ்பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலின் பிரம்மோற்சவ விழாவையொட்டி தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரியின் புகழ்பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தின் 64வது ஆண்டு பிரம்மோற்சவம் விழா கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இந்த நிலையில் சுவாமிக்கு தெப்ப உற்சவம் இன்று நடைபெற்றது. இதனையொட்டி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் ஆலயத்திலிருந்து எழுந்தருளி காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் வந்து அங்குள்ள குளத்தில் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. குளத்தில் 9 முறை வலம் வந்த விநாயகரை திரளான பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கு மாணவர்கள் தேர்வு புதுச்சேரி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் மற்றும் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. இதில் 2500 மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
பள்ளி மாணவர்களுக்கு இடையேயான தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் வருகின்ற அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை நடைபெறவுள்ளது. இதில் கைப்பந்து, கபடி, ஹாக்கி, ஹேண்ட்பால், கூடைப்பந்து, டென்னிஸ் உள்ளிட்ட 16 போட்டிகள் நடைபெறுகின்றது. இதில் 14, 17, 19 வயதிற்குட்பட்டோர் என 3 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற உள்ளது. இந்த போட்டிகளில் பங்கு பெற புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து 540 மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்காக புதுச்சேரி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் வீரர்கள் தேர்வு நடைபெற்று வருகிறது. இதில் புதுச்சேரியில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் சுமார் 2500 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். பின்னர் இரண்டாவது கட்டமாக புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் ஆகிய 4 பிராந்தியங்களை சேர்ந்த மாணவர்களில் சிறந்த வீரர்கள் 540 பேர் தேர்வு செய்யப்படுவர். அவர்களுக்கு ஒரு மாதம் தொடர் பயிற்சி அளித்து தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க அழைத்து செல்லப்பட உள்ளனர். காரைக்கால் கீழ ஓடுதுறை புனித அந்தோனியர் ஆலய ஆண்டு திருவிழா மின் அலங்கார தேர்பவனியில் ஏராளமான பங்கு மக்கள் பங்கேற்று பிரார்த்தனை. காரைக்கால் மாவட்டம் கீழ ஓடுதுறை பகுதியில் பழமை வாய்ந்த புனித அந்தோனியர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயம் புதுப்பிக்கப்பட்டு கடந்த 1976ஆம் ஆண்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் திருக்கரங்களால் திறக்கப்பட்ட ஆலயம் என்பது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாகும். இவ்வாலயத்தில் இந்த ஆண்டு திருவிழா கடந்த 18ஆம் தேதி தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று திருவிழா சிறப்பு கூட்டு திருப்பலியை பங்கு தந்தை பால் ராஜ்குமார் நடத்தினார். அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகள் மற்றும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் புனித அந்தோனியர் சுரூபம் வைக்கப்பட்டு பங்கு தந்தையால் திருத்தேர் மந்திரிக்கப்பட்டு மின்விளக்கு அலங்கார தேர்பவனி சிறப்பாக நடைபெற்றது. இத்தேர்பவனியில் இரு கிராம முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை பிரதமர் மோடியின் மூத்த சகோதரர் சோம்பாய் மோடி சட்டப்பேரவையில் சந்தித்து பேசினார். பிரதமர் நரேந்திர மோடியின் மூத்த சகோதரர் சோம்பாய் மோடி புதுச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றார். தொடர்ந்து சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்த அவர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பிரதமரின் சகோதரருக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. சுமார் அரை மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது புதுச்சேரி அரசியல் நிலவரம் குறித்தும் பேசப்பட்டதாக தெரிகிறது. தோழர் ஜீவானந்தம் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. தோழர் ஜீவானந்தம் பிறந்த நாள் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சாரம் அவ்வை திடலில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி மற்றும் மழைக்கோட்டினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வழங்கினார். தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு மடிக்கணினி மற்றும் மழைக்கோட் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மடிக்கணினியும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மழைக்கோட்டினையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவில் பள்ளி பொறுப்பாசிரியர் மனோன்மணி மற்றும் தலைமை ஆசிரியர் சிவசங்கரி வாழ்த்தி பேசினார்கள். ஆசிரியர்கள் விஜயலட்சுமி, கவிதா, ஜெயநாயகி, அனிதா மேரி, கலைவாணி, அன்புமதி, மகாதேவன், உதயகுமார், திவாகர் ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்தனர். ஆசிரியர்கள் சரவணன், இயேசுராஜ், சாம்சன் ஆகியோர் நன்றியுரை கூறினர். விழாவில் ஊர் பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் வில்லியனூர் கொம்யூன் குழு சார்பில் வில்லியனூர் கோட்டைமேடு சந்திப்பு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வில்லியனூர் கண்ணகி பெண்கள் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் இயங்கி வரும் கஸ்தூரிபாய் அரசு பெண்கள் கல்லூரி அனைத்து பாடப்பிரிவுகளும் தனி வளாகத்தில் இயங்கிட நடவடிக்கை எடுத்திட வேண்டும். வில்லியனூர் பகுதியில் தங்கு தடையின்றி கிடைக்கும் கஞ்சா புழக்கத்தை தடுத்து நிறுத்திட காவல்துறை உறுதிமிக்க நடவடிக்கைகளை எடுத்திட வலியுறுத்தி வில்லியனூர் கோட்டைமேடு சந்திப்பு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு கொம்யூன் தலைவர் முகமது ரியாஸ் தலைமை தாங்கினார். கொம்யூன் செயலாளர் மைக்கேல் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தினை அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநில செயலாளர் எழிலன் துவக்கி வைத்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகி குழு உறுப்பினர் அந்தோணி, அனைத்திந்திய இளைஞர் மன்ற மாநில தலைவர் முருகன், அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற மாநில தலைவர் உதயராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொகுதி செயலாளர் பெஞ்சமின் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநில துணைத் தலைவர் உமாசங்கரி, துணை செயலாளர் அகல்யா, அனைத்திந்திய மாணவர்கள் மன்ற மாநில துணைத் தலைவர் பிரவீன், பெர்னோ, ரியாக்ஷன், வினிஷ், பிரவீன், அரவிந்த், பெர்தின், ஜெர்சன், கௌதம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் தொடர்ந்து திருட்டு சம்பவங்கள் நடைபெறுவதால் அப்பகுதியில் பாதுகாப்பு வேண்டி இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்தபாபு தலைமையில் அப்பகுதி மக்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் ஒன்று சேர்ந்து மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து மனு வழங்கினர். தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட தாகூர் நகர் மற்றும் அதை சுற்றியுள்ள நகரப்பகுதி முழுவதும் 3 வாரங்களாக தொடர்ந்து சிறு சிறு திருட்டு சம்பவங்கள் மற்றும் பெண்களிடம் செயின் பறிக்கும் முயற்சி உள்ளிட்ட திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் மிகவும் அச்சமடைந்துள்ளனர். தொடர்ந்து மாலை நேரங்களில் திருட்டு சம்பவங்கள் நடைபெறுவதால் பெண்கள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் அப்பகுதி மக்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் ஒன்று சேர்ந்து இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்தபாபு தலைமையில் மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வீரவல்லவனிடம் திருட்டு சம்பவங்கள் குறித்து சிசிடிவி காட்சிகள் மற்றும் பாதுகாப்பு வழங்க கோரி கோரிக்கை மனுவும் வழங்கினர்.
இதுகுறித்து இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் கூறுகையில், கடந்த 3 வாரங்களாக தொடர்ந்து திருட்டு சம்பவங்கள் நடைபெறுவதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகவும் அச்சப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வர பயப்படுகின்றனர். மேலும் தொடர்ந்து திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க காவல்துறை அதிகாரிகள் அப்பகுதியில் கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும். மேலும் அப்பகுதியில் காவலர்கள் 2 பேர் ரோந்து பணிக்கு அனுப்ப வேண்டும். உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்து அப்பகுதியில் அச்சத்தில் இருக்கும் மக்களை மீட்க வேண்டும் என்று தெரிவித்தார். புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை மற்றும் கிரியேட்டிவ் மீடியா நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்பட்ட போக்குவரத்து விழிப்புணர்வு வீடியோவை SSP Praveenkumar Tripathi வெளியிட்டார். புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை ஒத்துழைப்புடன் கிரியேட்டிவ் மீடியா நிறுவனம் சார்பில் போக்குவரத்து விழிப்புணர்வு வீடியோ வெளியீட்டு நிகழ்ச்சி கோரிமேடு காவலர் பயிற்சி மையத்தில் இன்று நடைபெற்றது. காவல்துறை போக்குவரத்து பிரிவு காவல் கண்காணிப்பாளர்கள் செல்வம், மோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி போக்குவரத்து விழிப்புணர்வு வீடியோவை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கிரியேட்டிவ் மீடியா நிறுவனம் சார்பில் கடும் வெயிலில் பணிபுரியும் 70க்கும் மேற்பட்ட போக்குவரத்து காவலர்களுக்கு காலர் நெக் ஃபேன் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன், கிரியேட்டிவ் மீடியா உரிமையாளர்கள் ராமகிருஷ்ணன், பிரபு மற்றும் கிரியேட்டிவ் மீடியா ஊழியர்கள் உட்பட காவலர்கள் கலந்து கொண்டனர். 100 பேருக்கு கைத்தடி, 11 பேருக்கு வீல் சேர் வாங்கி கொடுத்த இஸ்லாமியரின் நெகிழ்ச்சி சம்பவம். புதுச்சேரியில் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒருவர் தனது பிழைப்பிற்கு தேவையான பொருட்களை வாங்க சென்ற இடத்தில் அதை மறந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி வந்து கொடுத்த சம்பவம் புதுச்சேரியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் சுல்தான்பேட்டை அருகே உள்ள ஆத்துவாய்க்கால்பேட் பகுதியில் முகமது கவுஸ் என்பவர் பழைய இரும்பு கடை மற்றும் பழைய கார் உதிரி பாகங்கள் விற்கும் கடை நடத்தி வருகிறார். மேலும் இவர் இருசக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களுக்கு தேவையான பழைய பொருட்களையும் இரும்பு பொருட்களையும் வெளியூர் சென்று வாங்கி விற்பனை செய்து வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல் இருசக்கர வாகனங்களுக்கு தேவையான பழைய பொருட்களை வாங்க முகமது கவுஸ் வெளியூர் சென்றார். பழைய பொருட்கள் வாங்கும் கடைக்கு சென்று உள்ளார். அப்போது அங்கு நூற்றுக்கணக்கான வீல் சேர்கள், கைத்தடி மற்றும் செயற்கை கால்கள் என மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான பல்வேறு வகையான பொருட்கள் அங்கே இருந்திருக்கிறது. இதனை கண்ட அவர் சற்றும் யோசிக்காமல் எடுத்துச் சென்ற 2 லட்சம் ரூபாய் பணத்திற்கு கார் உதிரி பாகங்கள் வாங்காமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான வீல் சேர், கைத்தடி, செயற்கை கால்கள், கைகள் என அனைத்து பொருட்களையும் வாங்கி கொண்டு புதுச்சேரி திரும்பினார். மேலும் முகமது கவுஸ் தனக்கு தெரிந்த தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவர்களை வரவழைத்து 11 பேருக்கு வீல் சேர், 50க்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு கைத்தடி மற்றும் செயற்கை கால்களை வழங்கி தனக்கு தானே சந்தோஷம் அடைந்து கொண்டார். உபகரணங்களை பெற்றுக்கொண்ட மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என்றும் அவரை புகழ்ந்தனர்.
புதுச்சேரியில் தனியார் பேருந்தின் படியில் நின்று பயணம் செய்த கல்லூரி மாணவர் தடுமாறி கீழே விழுந்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் இருந்து மதகடிப்பட்டு நோக்கி சென்ற தனியார் பேருந்தில் கொள்ளளவை தாண்டி அதிக அளவில் பயணிகளை ஏற்றி சென்றனர். அப்பொழுது 2 படிக்கட்டுகளிலும் மாணவர்கள் தொங்கியபடி சென்றனர். பின்புறத்தில் உள்ள படிக்கட்டில் 3க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆபத்தான முறையில் பயணம் செய்தனர். மேலும் பேருந்தின் மேல்கூரையில் அமர்ந்தும் ஏணியில் தொங்கியபடி ஆபத்தான முறையில் மாணவர்கள் பயணம் செய்த வீடியோ காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் வில்லியனூர் தாண்டி அரியூர் தனியார் மருத்துவமனை அருகில் செல்லும் பொழுது பேருந்து படிக்கட்டில் இருந்த தனியார் கல்லூரி மாணவர் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதில் படுகாயம் அடைந்த மாணவரின் கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரியில் 100க்கும் மேற்பட்ட ஜிப்மர் மருத்துவர்கள் செல்போனில் டார்ச் அடித்தபடி ஊர்வலமாக சென்றனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் இன்று 8வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கொலை சம்பவம் தொடர்பாக வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும், மருத்துவர், செவிலியர் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கான மத்திய பாதுகாப்பு சட்டம் அமல்படுத்த வேண்டும், போராட்டத்தை சீர்குலைத்த கலவரக்காரர்களை கைது செய்ய வேண்டும், கொலை குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாலை அண்ணா சிலையில் இருந்து காமராஜர் சிலை வரை 100க்கும் மேற்பட்ட ஜிப்மர் மருத்துவர்கள் பதாகைகள் மற்றும் செல்போன் டார்ச்சை அடித்துக் கொண்டு அமைதி ஊர்வலம் சென்றனர். முத்திரைப்பாளையம் சந்திப்பில் போக்குவரத்து காவல் அதிகாரிகள் தினமும் நியமிக்க வேண்டும் என இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளர் ராஜாகுமார் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட ஐயங்குட்டிப்பாளையம் முத்திரைப்பாளையம் சந்திப்பு பகுதியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் அமைந்துள்ளது. இப்பகுதியில் காலை மாலை என இரு வேளைகளிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. போக்குவரத்து காவல்துறையினரும் அப்பகுதியில் பணியில் இல்லை. இதனை அடுத்து ராஜீவ்காந்தி பிறந்த நாளை பற்றி காங்கிரஸ் கட்சியினர் ராஜீவ்காந்தி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். அப்பொழுது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதை பார்த்த இந்திரா நகர் தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ராஜாகுமார் திடீரென சாலையில் இறங்கி போக்குவரத்தை சரி செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ராஜாகுமார், தினமும் இப்பகுதியில் காலை மாலை இருவேளைகளிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இங்கு நிரந்தரமாக போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் பணி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதாக கூறினார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 100 விதவைகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உதவித்தொகை வழங்கினார்.
புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 100 விதவைகளுக்கு உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு கணவனை இழந்த 100 பெண்களுக்கு உதவித்தொகையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துறையின் இணை இயக்குநர் அமுதா மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இளநீர் வியாபாரம் செய்யும் பெண்ணுக்கு 4 சக்கர வாகனத்தை ராஜ்பவன் தொகுதி முன்னாள் கவுன்சிலர் வழக்கறிஞர் குமரன் வழங்கினார். ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த இளநீர் வியாபாரம் செய்யும் பெண் ஒருவர் தனக்கு வியாபாரம் செய்ய 4 சக்கர தள்ளுவண்டி வேண்டும் என ராஜ்பவன் தொகுதி முன்னாள் கவுன்சிலர் வழக்கறிஞர் குமரனிடம் கோரிக்கை வைத்தார். இதனையடுத்து அப்பெண்ணுக்கு 4 சக்கர வண்டியை வழக்கறிஞர் குமரன் வழங்கினார். உடன் ராஜ்பவன் தொகுதி முரளி, மோகனசுந்தரம், சுரேஷ் மற்றும் ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தேசிய அளவிலான போட்டிகளுக்கு வீரர்கள் தேர்வு, 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. சமூக அமைப்பினர் மிரட்டல், முதல்வரிடம் நேரில் சென்று புகார் அளித்த அதிகாரிகள். மணக்குள விநாயகர் சுவாமிக்கு தெப்பல் உற்சவம், ஏராளமானோர் பங்கேற்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.